அலா சய்யிதினா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக வார வாரம் பார்த்து வருகிற ஜும்ஆ தமிழாக்கம் என்கிற நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினம் சென்ற வாரம் புனித மஸ்ஜித் நபவியில் இடம்பெற்ற ஜும்மா உரையின் தமிழாக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜும்மா உரையை மதிப்புக்குரிய கலாநிதி காலித் அல்முஹன்னா அவர்கள் நிகழ்த்தியிருந்தார்கள். இதனுடைய தலைப்பாக பாவத்துடைய இருளிலிருந்து அல்லாஹுடைய வழிபாட்டின் வெளிச்சத்தின் பக்கம் என்கிற தலைப்பினூடாக முக்கியமான சில அடிப்படையான விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஜும்மா உரையை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி மக்களுக்கு தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்த பின்னால் மக்களை விழித்து, ஒரு மனிதன் இந்த உலக உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை நோக்கியான பயணத்தில் அல்லது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மக்ஃபிரத் பாவ மன்னிப்புக்கு தடையாக இருக்கக்கூடிய மிக பிரதான அம்சம் என்னவென்றால், ஒரு மனிதன் பாவத்தில் தன்னை மூழ்கிக் கொள்வது அல்லது ஒரு மனிதன் பாவத்தில் தொடராக ஆக்கிக் கொள்வதுதான் தடையாக இருக்கிறது. உலக வாழ்க்கையில ஒரு மனிதன் அல்லாஹுவை நோக்கி செல்வதற்கு தடையாக இருக்கிற மிக பிரதான அம்சம் பாவத்திலே தொடராக பாவத்திலே மூழ்கி இருப்பதுதான் என்கிற செய்தியை பதிவு பண்ணிய பின்னால் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். அதாவது அல்லாஹுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் வானம் அத வானம் பூமி அளவை விட அளவிலான சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விருந்தி செல்லுங்கள். உஇத்தத்தில் முத்தகீன். இந்த சுவனச்சோலை யாருக்கு என்று கேட்டா, யார் உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹை அஞ்சி வாழ்கிறாரோ, முத்தகீன்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்காக இந்த சொர்க்கச்சோலை தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி பின்னால், இந்த முத்தகீன் தக்குவாதாரிகள் அவர்களுடைய பண்பு என்னவென்றால், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா, துன்பத்தின் பொழுதும் இன்பத்தின் பொழுதும் அல்லாஹுடைய பாதையில் இவர்கள் செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வல் காதிமீனல் கைல், இவர்கள் கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை மன்னிக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். இப்படியான மனிதர்கள் தான் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இவர்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிற, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி நல்ல மனிதர்களை நேசிக்கிறான். அதே நேரத்துல அந்த தக்குவாதாரிகள், அல்லாஹ் அஞ்சி வாழக்கூடியவர்களுடைய இன்னும் ஒரு சில பண்பு என்னவென்று கேட்டால், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், ஒரு பாவமான காரியத்தை ஒரு மனிதர் செய்தால், ஸலமு அன்ஃபுஸஹும், அல்லது அவர் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டு செய்து கொண்டால், ذكرுல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அதாவது நல்லவர்களுடைய பண்புகளில் மிக பிரதான பண்பு, மிக பிரதான மிக பிரதான அம்சம் என்னவென்றால், ஒரு பாவம் செய்துவிட்டால் அல்லது தனக்குத்தானே அநியாயம் செய்துவிட்டால் அல்லாஹுவை அவர் ஞாபகப்படுத்துவார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் சொல்லக்கூடிய வமன் யக்ஃபிர் துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர்த்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யார் இருக்கிறார்? அதே போல வலம் யுஸ்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், இப்படியான மனிதர்கள் யாரு அல்லாஹுவை உண்மையாகவே அஞ்சி வாழ்கிறாரோ அவர் பாவம் செய்கிற அந்த பாவமான காரியத்தில் என்றைக்கும் அவர் தெரிந்து கொண்டு அதில் தொடராக இருக்க மாட்டார். இவர்கள் தான் முஸ்லிம்கள், இவர்கள் தான் உண்மையான இரையச்சமார் இரையச்சமான அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். இவர்களுக்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே சொர்க்க சோலை ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? யார் உள்ளம் சீரமைக்கப்பட்ட பக்குவமான மனிதராக உள்ளத்திலே வாழ்கிறாரோ அந்த பக்குவமான உள்ளத்தில் சீரமைக்கப்பட்ட அந்த உள்ளத்தில் என்றைக்கும் பாவத்தில் தொடர்ந்திருக்க மாட்டார். பாவமான காரியம் செய்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஒன்றைக்கும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் சீரமைக்கப்பட்ட உள்ளம் அவருக்கு இருக்காது என்கிற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், அல்லாஹுடனான அல்லாஹுடைய அல்லாஹுவை நோக்கி செல்லக்கூடிய இந்த பாதையில் என்றைக்கும் விழிப்புணர்வோடு இருப்பார். என்றைக்கும் அதுக்கு தடையாக வரக்கூடிய காரண காரியத்திலிருந்து பக்குவமாக இருப்பார், பாவமான காரியத்தில் தவிர்ந்திருப்பார் என்கிற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஃமினுடைய உள்ளத்தில், ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்துடைய பிரகாசம் என்ன தெரியுமா? ஈமானிய பிரகாசம் என்னவென்று கேட்டால், அவர் என்றைக்காவது ஒரு நாள் பாவத்தை செய்கிற பொழுது குற்ற உணர்ச்சியை உணர்வார், அதை பற்றி சிந்திப்பார். நான் பாவம் செய்துவிட்டேனே என்கிற அந்த உணர்வு இருக்கிறதே அவருடைய உள்ளத்தில் என்றும் வந்து கொண்டிருக்கும். அதே நேரத்துல இந்த பாவத்திலிருந்து விடுபட்டு அல்லாஹ்வின் பக்கம் செல்லுவதற்கும் வெற்றியின் பக்கம் செல்வதற்கும் ஒரு வழியை தேடிக்கொண்டே இருப்பார். இப்படி ஒரு மனிதருடைய உள்ளத்திலே இருந்தால் இது ஈமானுடைய பிரகாசம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புரிந்து கொள்ளுங்கள். பாவத்திலே இருந்து விடுபட்டு பக்குவமான மனிதனாக உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னா அதில் மிக முக்கியமான பகுதி என்னவென்றால் குர்ஆன், அல் குர்ஆனையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறை சுன்னாவையும் ஒரு மனிதர் என்றைக்கு பின்பற்றுகிறார்களோ, என்றைக்கு அதை பற்றி பிடித்துக் கொள்கிறாரோ, அன்றைக்கு அவர் என்ன செய்வார் என்றால் இந்த பக்குவமான வாழ்க்கையை வாழ்வார், பாவத்திலிருந்து விடுபற்ற அந்த வாழ்க்கையை வாழ்வார்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் யார் பாவியாக, யார் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களை பற்றி சொல்கிற பொழுது, குல் நபியை நீங்கள் கூறுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. என்னுடைய அடியார்களே, பாவம் செய்த அல்லது தனக்குத்தானே அநியாயம் இழுத்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்து என்றைக்கும் நிராசை அடைந்து விடுவா நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக, இன்னல்லாஹ யக்ஃபிர் துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், அவன் தான் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் கூட அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்கிறதே, அதில் என்றைக்கும் நிராசை அடைந்து விடாதீர்கள். வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு. அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக திரும்பி அவனுக்கு முழுமையாக கட்டுப்படுங்கள். ஏன் தெரியுமா? மின் கப்லி அன் யஅதியகுமுல் அதாப். உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தண்டனை வருவதற்கு முன்னால் அல்லாஹ்விட அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி அவனுக்கு முழுமையாக கட்டுப்படுங்கள். சும்ம லா துன்சரூன். உண்மையாகவே உங்களுக்கு தண்டனை வந்தால், அல்லாஹ்வுடைய சோதனை வந்தால் உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த வசனத்தின் மூலமாக ஒரு அன்பான அழைப்பை கொடுக்கிறான், அழகான செய்தியை இந்த மக்களுக்கு கொடுக்கிறான். யாரு தெரியுமா? யாரு தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டு, யாரு அசிங்கத்தோடும் பாவமான காரியத்தோடும் உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு அன்பான அழைப்பை கொடுக்கிறான். என்றைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த ரஹ்மத் இருக்கிறதே, அந்த ரஹ்மத்தில் நிராசை அடைந்து விட நிராசை அடைந்து விடாதீர்கள், அவநம்பிக்கை ஏற்படுத்தி விடாதீர்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் செய்கின்ற எந்த பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கமானவனாக, பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். எனவேதான் நீங்கள் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் என்றைக்கும் நிராசை அடைந்துவிடாதீர்கள். அது மாத்திரம் கிடையாது, குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கிறது. தௌபா செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னால், உங்களுடைய மரணத்துக்கு முன்னால், அல்லது நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய தண்டனை இருக்கிறதே, அந்த தண்டனைக்கு முன்னால் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ்வின் புறம் அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி அடையுங்கள். அப்படி உங்களுக்கு தண்டனை வந்துவிட்டால் அல்லது உங்களை மரணம் பீடித்துக் கொண்டு விட்டால் உங்களை காப்பாற்றுவதற்கு அல்லது உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். நீ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படு அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கருணை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரு பாவம் செய்கிறாரோ, யாரு அல்லாஹுக்கு மாற்றம் நடந்து கொள்கிறாரோ, பாவத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய மனிதர் அவர் திருந்த வேண்டும், பக்குவமாக வாழ வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வழிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதுல மிக பிரதான அம்சம், மிக முதலாவது வழியாக இருக்கிறது இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதுதான். அல் அதே நேரத்துல வத்தௌபா, அல்லாஹ்விடத்திலே மீட்சி பண்ணுவது மிக பிரதான அம்சமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால்தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது, வமன் யஅமல் சூஅன், யாரு பாவமான காரியத்தை செய்கிறாரோ, அவ் நஃப்ஸஹு, தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்டாரோ, சும்ம இஸ்தக்ஃபிருல்லாஹ, அது அப்படி அநியாயம் செய்த பின்னால அல்லது பாவம் செய்த பின்னால் யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ, யஜிதில்லாஹ கஃபூரன் ரஹீமா, அல்லாஹ் அவர் எப்படி அடைந்து கொள்வார் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை இரக்கமானவனாகவும் பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் அவர் அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வார் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியாக இருந்தார், முத்தகீன்களுக்கு இமாமாக இருந்தார். இப்படி இருந்தும் கூட ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம், இன்னும் சில அறிவிப்புகள்ல எழுபது விடுத்தம் பாவ மன்னிப்பு கேட்டார் என்கிற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரம் கிடையாது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு, சஹாபாக்களுக்கு, நல்லடியார்களுக்கு பாவ மன்னிப்பை அதிகரித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி பண்ணுங்கள் என்கிற செய்தியை கட்டளையாக சொல்லிக் கொடுக்கிற செய்தி எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்றுதான் அமீருல் முஃமினீன் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ண பண்ணுகிற பொழுது மிக பிரதான செய்தியை சொன்னார். என்ன தெரியுமா? யாராவது மனிதர் பாவம் செய்கிறார், பாவம் செய்த பின்னால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார், அந்த தௌபாவுக்கு பின்னாலும் பாவம் செய்கிறார், அதற்கு பின்னால் தொடர்ந்து பாவம் செய்கிறார். அந்த பாவத்திலே தொடராக செய்கிற பொழுதும் நீங்கள் அப்படி பாவம் செய்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிற அந்த தௌபா இருக்கிறதே, அல்லது அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி பண்ணக்கூடிய பகுதி இருக்கிறதே, அதை தொடர்ந்து செய்யுங்கள். உண்மையான அழிவு என்ன தெரியுமா? யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்காமல் அல்லது அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி பண்ணாமல் தொடர்ந்து பாவத்திலே மூழ்கி இருக்கிறாரே, அதுதான் உண்மையான அழிவு. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே ஒரு மனிதர் மீட்சி பண்ணுகிற பொழுது என்றைக்காவது ஒரு மனிதர் என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய என்றைக்காவது ஒரு நாள் தன்னுடைய ரஹ்மத்தின் மூலமாக மனிதர்களை அடியாரை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்திக்ஃபார், இந்த பாவ மன்னிப்பை பொறுத்த மட்டும் மனிதன் செய்யக்கூடிய மிக முக்கியமான அல்லது அற்புதமான நல்லறம் இந்த பாவ மன்னிப்பு தான். மனிதன் செய்யக்கூடிய அல்லாஹுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே சிறந்த வணக்க வழிபாடு இந்த வணக்க இந்த தௌபாத், இந்த பாவ மன்னிப்பாக இருக்கிறது. அதே நேரத்துல கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாவ மன்னிப்பின் மூலமாக நல்ல நன்மையை பெற்றுக் கொள்கின்றான். அதே நேரத்தில் அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து மனிதன் விடுபடக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பாவ மன்னிப்பு என்பது மிக பிரதான அம்சமாக இருக்கிறது பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு. அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, பாவத்திலிருந்து, அசிங்கத்திலிருந்து, மோசமான காரியத்திலிருந்து ஒரு மனிதன் விடுபட வேண்டுமாக இருந்தால் மனிதன் செய்ய வேண்டிய இன்னுமொரு பிரதான பகுதி என்னவென்றால், தான் நல்லறங்கள், நல்ல விடயத்தின் பக்கம் தன்னுடைய உள்ளத்தை ஈடுபடுத்துவது அல்லது தன்னை ஈடுபடுத்துவது. அதனால் தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதருக்கு சொல்லி காட்டுகிற பொழுது, ஃபைதா ஃபன்சப், நீங்கள் ஓய்வு பெற்றால் அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய வணக்க வழிபாடு செய்வதற்காக வணக்க வழிபாடின் பக்கம் செல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதருக்கு கட்டளையாக போடுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, உள்ளத்தை என்றைக்காவது நாங்கள் வெறுமையாக வைத்திருந்தால், ஒன்றும் செய்யாமல் வைத்திருந்தால் அது அசிங்கத்தின் பக்கம், பாவமான காரியத்தின் பக்கம், மோசமான சிந்தனையோடு தொடர்பட்டு இருக்கிறதை நாங்க பார்க்கிறோம். அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலே, அல்லாஹுக்கு வழிபடுவதிலே எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் ஈடுபடுத்தாவிட்டால் ஷைத்தானுக்கு அந்த உள்ளம் கட்டுப்படுத்தி விடுகிறது, ஷைத்தானுக்கு அந்த உள்ளம் வழிபட்டு விடுகிறது. நல்ல நல்லறங்கள், நல்ல காரியத்தின் பக்கம் நம்முடைய உள்ளத்தை நாங்கள் ஈடுபடுத்தாவிட்டால் தீய காரியங்கள், மோசமான காரியத்திலிருந்து அது அது அதன் பக்கம் என்று செல்ல செல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, பாவமான காரியத்திலிருந்து, பாவத்திலிருந்து, இஸ்லாம் தடுத்த விடயங்களிலிருந்து ஒரு மனிதன் விடுபட வேண்டுமாக இருந்தால் நல்லறங்களின் பக்கம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாவத்திலிருந்து, மோசமான காரியங்களிலிருந்து விடுபடுவதற்கு இன்னும் ஒரு பிரதான பகுதி என்னவென்றால், எங்கெல்லாம் ஃபித்னா, எங்கெல்லாம் குழப்பம், பாவமான காரியம், அனாச்சாரம், மோசமான விடயங்கள் நடக்கிறதோ அந்த இடத்திலிருந்து ஒதுங்கிட வேண்டும். அந்த இடத்திலிருந்து மனிதன் விரண்டோட வேண்டும். யாரு அல் அதிலிருந்து பாதுகாப்பு பெற நினைக்கிறாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை பாதுகாக்கிறான். யாரு அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்குகின்றாரோ, யாரு அல்லாஹ்வின் பக்கம் செல்கிறாரோ அவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கின்றான், அவரை தன் பக்கம் அழைத்துக் கொள்கிறான் என்கிற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அதே நேரத்துல பாவத்திலிருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால், அசிங்கமான இஸ்லாம் தடுத்த பாவமான காரியத்திலிருந்து ஒரு படி ஒரு மனிதன் விடுபட வேண்டுமாக இருந்தால் அதில் இன்னும் ஒரு பிரதான பகுதி என்னவென்றால், தன்னை தான் அவன் பரிசீலனை பண்ணிக்கொள்ள வேண்டும். நான் செய்கின்ற பாவத்திலிருந்து அந்த பாவத்தை உணர வேண்டும். அந்த பாவத்தின் மூலமாக குற்ற உணர்ச்சியை அந்த மனிதன் உள்ளத்திலே என்றைக்கும் போட வேண்டும். அந்த உணர்ச்சி மூலமாக அந்த மன குமுறலோடு அல்லாஹ்விடத்திலே மீழ்ச்சி பெற வேண்டும். என்றைக்கும் பொடுபோக்காக இருந்துவிடக்கூடாது. பாவம் செய்த அதே நேரத்தில் தௌபா செய்வதற்காக குற்ற உணர்ச்சியோடு அல்லாஹ்வின் பக்கம் மீழ்ச்சி பண்ணக்கூடிய அந்த பகுதி இருக்கிறதே, பரிசீலனை பண்ணி நான் இந்த மாதிரி பாவத்தோடு இருக்கிறேன், அசிங்கமான காரியம் என்னிடத்தில் நடைபெற்று விட்டது என்கிற அந்த கவலையோடும் அந்த மனவருத்தத்தோடும் அல்லாஹ்வின் பக்கம் உடனே தௌபா செய்யக்கூடியதாக, அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவனாக மனிதன் இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த பரிசீலனையில இன்னும் ஒரு பிரதான பகுதி என்னவென்றால், பாவம் செய்த அதே நிமிடம், பாவம் செய்த அதே கனப்பொழுதுல ஒரு மனிதன் நல்லறத்தின் பக்கம் செய்வது, நல்ல காரியங்களை செய்வது. ஏனென்று சொன்னால், பாவம் செய்த பின்னால யாரு நல்லறம் செய்கிறாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய உள்ளத்திலே நல்லறங்களை விரும்பக்கூடிய, நல்லறங்களை நேசிக்கக்கூடிய ஒரு தன்மையும், அசிங்கமான மோசமான மார்க்கம் தடுத்த காரியத்திலிருந்து ஒரு வெறுப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகின்றான். அதன் தான் அதனால் தான் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது, யாரெல்லாம் கடந்த கால பாவங்களிலிருந்து போக்கி நல்லறங்களை அப்படி போக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ அவர்கள் அந்த மாதிரி மனிதர்கள் நல்லறங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டா நல்லறங்கள் மனிதனுடைய பாவங்களை பாவக்கரையை போக்குகிறது. அதனால் தான் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிற பொழுது இன்னல் ஹசனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத், அதாவது நல்லறங்கள் இருக்கிறதே அந்த நல்லறங்கள் மனிதனுடைய பாவக்கரையை போக்குகிறது என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, பாவத்திலிருந்து அசிங்கமான அந்த பண்பாடிலிருந்து மனிதன் விடுபட வேண்டுமா விடுபெற வேண்டுமாக இருந்தால் மனிதன் செய்ய வேண்டிய இன்னொரு பிரதான பகுதி என்னவென்றால் நல்ல நல்ல மனிதர்கள், சாலிகான மனிதர்கள், அறிஞர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், நல்ல உலமாக்கள், அவர்களுடைய வரலாறு, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாடங்கள், அந்த வாழ்க்கை படிப்பினைகளை தன்னுடைய எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று மனிதன் நல்ல மனிதர்களோடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பழக்கம், நல்ல மனிதர்களோடான தொடர்பு, இவைகளெல்லாம் மனிதன் பாவத்திலிருந்து ஈடுபட்டு பக்குவமான மனிதனாக வாழ்வதற்கு ஒரு வழியாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹு தஆலா திருமறைகளை சொல்லி காட்டுகிற பொழுது நபிக்கு கட்டளையாக போடுகின்றான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, அதாவது காலையிலும் மாலையிலும் தங்களுடைய இறைவனை ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த மனிதர்களோடு நீங்கள் பொறுமையாக இருங்கள். ஏன் தெரியுமா? யுரீதுன வஜ்ஹா, அவர்கள் அல்லாஹுடைய திருமுகத்தை நாடக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று இந்த செய்தியோடு முதலாவது குத்துபா ஜும்மா உரையை முடிக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இரண்டாவது குத்துபா உரையை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீது அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதருக்கு ஸலவாத்து சொல்லிய பின்னால ஒரு மனிதர் பாவத்தில் இருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால், அசிங்கமான மார்க்கம் தடுத்த நரகத்துக்கு நரகத்தின்பால் இட்டுச் செல்லக்கூடிய காரியத்தை அந்த மாதிரி ஒரு மனிதர் விடுபட வேண்டுமாக இருந்தால் அவர் செய்ய வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? உள்ளத்துல ஆழமாக பதி பதிந்து கொள்ள வேண்டும். ஆழமாக சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டிய பகுதி என்னவென்றால், இந்த பாவமான காரியம், இந்த இஸ்லாம் தடுத்த இந்த மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் எப்படியான தீய விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை ஒரு மனிதன் என்றைக்கும் உள்ளத்திலே சிந்திக்கக்கூடியவனாக இருக்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, பாவமான காரியத்தை பொறுத்த மட்டில் அல்லது பாவமான காரியத்தில் தொடராக பாவம் செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய உள்ளம் இறுகி உள்ளத்துக்கான அமைதி இருக்கிறதே அது இல்லாமல் போகிறது. மனிதனுடைய உள்ளத்துக்கு கவலை அதிகரிக்கிறது, துன்பம் அதிகரிக்கிறது, உள்ளத்துக்குரிய அந்த மன உறுதி மன திடம் என்பது குறைந்து போகிறது. மனிதனுடைய நேர்மையான புத்தி அல்லது மனிதனுடைய சிந்தனை சிதைந்து வருகிறது.
மனிதன் தனிமையை உணர்கின்றான், வாழ்வாதாரம் கஷ்டமாக மாறுகிறது, உலகத்துடைய காரியங்கள் கஷ்டமாக மாறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்வாதாரத்திலே ஏற்படுத்தியிருக்கிற பரக்கத்து இருக்கிறதே அது இல்லாமல் போகிறது. மனிதன் நோயாளியாக தன்னையும் நோயாளியாக்கி தன்னுடைய உடல் உறுப்புகளையும் நோயாளியாக்குகின்றான் இந்த பாவத்தின் மூலமாக. எனவே என்றைக்கும் ஒரு மனிதன் இந்த பாவத்தின் மூலமாக ஏற்படுகின்ற தீய விளைவு இருக்கிறதே அதை சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தனிக்கிற பொழுது இன்னும் ஒரு பிரதான பகுதி என்ன தெரியுமா? இந்த பாவத்தின் மூலமாக பாவத்தை செய்கிற பொழுது என்றைக்காவது ஒரு நாள் ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுபட்டு, அதாவது மனோ இச்சையை கட்டுப்படுத்தி மனோ இச்சையை கட்டுப்படுத்தி அல்லாஹுக்காக ஒரு பாவத்தை விடுகிறாரே, அப்படி விடுகிற பொழுது அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு சிறப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஏன் தெரியுமா? கஷ்டத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் அந்த மனிதர் விடுபடுகிறார். அதாவது ஒரு மனிதர் அல்லாஹ்விற்காக மனோ இச்சையை கட்டுப்படுத்தி பாவத்தை விடுகிற பொழுது துன்பத்திலிருந்து கஷ்டத்திலிருந்தும் மற்ற துயரங்களிலிருந்தும் விடுபட்ட மனிதனாக வாழ்கிறார். சுய மரியாதையோடு அந்த மனிதர் வாழ்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியான மனிதர்களுக்கு வாழ்வாதாரத்தை இலகுபடுத்தி கொடுக்கிறான். அப்படியான மனிதர்களுடைய பிரார்த்தனை துஆவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கிறான். அதே போல பாருங்க, இப்படியான மனிதர்கள் தான் உண்மையாக வணக்க வழிபாடின் மூலமாக இன்பத்தை அடைகிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால் தான் இமாம் இப்னு கய்யிம் ஜவ்ஸியா ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது, யாரா யாராவது ஒரு மனிதர் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹுடைய அச்சத்தின் மூலமாக அல்லாஹுக்காக மனோ இச்சை இந்த மனோ இச்சையை கட்டுப்படுத்தி ஒரு பாவமான காரியத்தை விடுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்காக இந்த பாவத்தை விட்டிருக்கிறானே என்கிற என்பதற்காக பன்மடங்கு நன்மைகளை அந்த அடியானுக்கு கொடுக்கிறான் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், பாவமான காரியத்திலிருந்து விடுபடுவது ஒரு முடி முஃமின் செய்ய வேண்டிய மிக பிரதான அம்சமாக இருக்கிறது. அதுல இன்னும் ஒரு பிரதான பகுதி என்னவென்று கேட்டால், ஒரு மனிதன் என்றைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு வழங்கியிருக்கிற, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு கொடுத்திருக்கிற நிஅமத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். தன்னுடைய வாழ்வாதாரமாக இருக்கலாம், தன்னுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம், இன்னொரு என்ன உலக வாழ்க்கையாக இருக்கலாம். இந்த மாதிரியான விடயங்களை ஒரு மனிதன் என்றைக்கும் உள்ளத்தில் போட்டு சிந்திக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பற்றி, அதாவது அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை, அவன் மீதான அன்பு அதிகரிக்கிறது. அவனுக்காக பாவத்தை செய்வது, பாவத்தை விடுவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு நிஅமத்தை எங்களுக்கு தந்திருக்கிறானே என்கிற சிந்தனை, அதை உணர்வை உள்ளத்திலே போட்டு பாவத்தை விடுவது என்பது இலகுவாக மாறுகிறது. அல்லாஹ் கட்டுப்படுவது இலகுவாக மாறுகிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆல அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் அல்லாஹ்வின் தூதர் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்து விடுத்தம் ஸலவாத்து சொல்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வாறு உலகத்துடைய வாழ்க்கையில கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் வாழக்கூடிய மக்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போக்க வேண்டும், பாவங்களை மன்னிக்க வேண்டும், பாவங்களை மன்னித்து ஈர் உலகிலும் வெற்றி தர வேண்டும் என்கிற செய்தியோடு குத்பா உரையை நிறைவு செய்கிறார். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.